மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
காளியப்பன் தேவி தாத்தா பாட்டி அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி எங்களுக்கு ஜூன் ரெண்டாம் தேதி வந்து ஸ்கூல் திறக்குது. அதை தெரிஞ்சு நீங்கள் வந்து முன்னாடியே நோட்டு, பேனா, பென்சில் இந்த மாதிரி வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி தாத்தா பாட்டிக்கு.
காளியப்பன் தேவி தாத்தா பாட்டி அவங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Note book school திறக்கறதுக்கு முன்னாடி தந்ததுக்கு ரொம்ப thanks. எங்களுக்கு ஜூன் மாதம் திறக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணணும், இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்கணுன்னு நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம். ரொம்ப thanks கொடுத்ததுக்கு.
நீ பேசுங்க.
தாத்தா பாட்டிக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நோட்டு எங்களுக்கு கொடுத்தது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நன்றி.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம், ஸ்லேட்டில் பேரெழுதி பார்க்கலாம். கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம், முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென நம்மை தாங்கிய இந்த பள்ளியை ஏன் மறந்தோம்? மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். உயிரும் உடலும் கருவறைக்குள்ளே உற்பத்தியாகிறது. உறவு நட்பு காதலை பள்ளி சொல்லித் தருகிறது.
உயிரும் உடலும் கருவறைக்குள்ளே உற்பத்தியாகிறது. உறவு நட்பு காதலை பள்ளி சொல்லித் தருகிறது. தலைக்கு மேலே வளர்ந்தால் கூட தாய்க்கு நீ பிள்ளைதான். எத்தனை பெரிய மனிதனானாலும் பள்ளிக்கு நீ மாணவன்தான். உன்னை சுமந்த பள்ளிக்கூடம் கேட்பாரற்று கிடக்கிறதே. உந்தன் வரவை எதிர்பார்த்து ஊருக்குள் தனியாய் நிற்கிறதே. மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
படித்தவன் எல்லாம் பள்ளியை மறந்து எந்திர வாழ்வில் தொலைந்து விட்டான். படிக்காதவன் தான் பள்ளியை பார்த்து ஏக்கத்தோடு தவிக்கின்றான்.